Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தைப்பூசம் தான். ஸோ இது வருடா வருடம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் ஒவ்வொரு வருடமும் நம்ம ஏதாவது ஒரு புதிய தகவலை நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? தைப்பூசம் அப்படின்னாலே அது முருகப்பெருமானுக்கு உண்டான முக்கியமான விசேஷங்கள். வருடத்தில் வரக்கூடிய உற்சவங்களில் தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு முக்கியமான திருவிழா. எல்லா முருகன் கோவில்கள்லேயுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா பழனியில் எல்லாரும் வந்து நடைபாதை ஆக போவாங்க. தைப்பூசத்துக்கு வந்து காவடி எடுப்பாங்க. ஸோ இப்படி முருகனுக்கு வந்து வேண்டுதல்கள் எல்லாம் வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த தைப்பூசத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி வேலை வந்து கொடுக்குறாங்க சூரபத்மனை அழிப்பதற்கு. இந்த தை மாதம், அதாவது உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி. அண்ட் பூச நட்சத்திரம் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, முருகப்பெருமானினுடைய ஒரு நட்சத்திரம், அதாவது வேல் வாங்கினது அப்படின்னா கூட குரு வாசம் செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரம். ஸோ இந்த தைப்பூசம் வந்து பிரார்த்தனைகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம என்ன கேட்குறோமோ நம்ம கேட்ட வரத்தை தெய்வம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அது, பௌர்ணமி திதியும் கூட. ஸோ சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதியில் நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம், இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். அன்றைய நாள் சந்திரனுக்கு அதிக பலம் இருக்கும். ஸோ இந்த தைப்பூசத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு ஒரு ராசியில் இருக்கார். ஆனால் தைப்பூசத்தில் அவருடைய சொந்த வீட்டில் இருக்கார். பூச நட்சத்திரத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. அந்த சொந்த வீட்டில் சந்திரன் இருக்கக்கூடிய ஒரே பௌர்ணமி வருடத்தில் இந்த தைப்பூசம் மட்டும்தான். அதனால் சந்திரனுக்கு அதிகம் பலம் இருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த தைப்பூசம். ஸோ சந்திரன் பலம் இருக்கும் அப்படின்னா சந்திரன் வந்து யார்? பார்வதி தேவி தான். அந்த கடகராசியில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில். இந்த உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம்தான் ஆரம்பிக்கிறது. ஸோ தை மாதம் ஆரம்பித்த இந்த ஃபஸ்ட்டு உத்தராயண புண்ணிய காலத்தில் இருக்கக்கூடிய முதல் பௌர்ணமி. அதனால் சந்திரனுக்கு முழு பலத்தோடு இருப்பார். குருவின் வாசம் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தெய்வ காரியங்கள் எல்லாமே வந்து அன்றைய நாள் மிக மிக சிறப்பு. அதனால் இந்த பௌர்ணமி நமக்கு மாதம் மாதம் பௌர்ணமி வருது. சூரியன் ஒவ்வொரு ராசியில் இருக்கார். ஸோ சூரியனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டு சந்திரன் இருப்பார். ஆனால் இந்த தைப்பூசம்ங்கிறது சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்து ஏழாம் பார்வையாக சூரியனை மகர ராசியில் அவர் பார்க்கிறார். ஸோ இந்த தைப்பூச திருநாளில் வந்து வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி. வேண்டுதல்கள் வந்து இடும்பன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான், முருகனினுடைய ஒரு மிகப்பெரிய பக்தன். ஸோ இடும்பன் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து காவல் தெய்வம், முருகனுக்கு காவலாக இருக்கக்கூடியவர். இடும்பன் வந்து இரண்டு மலைகளை நடுவில் ஒரு கோல் மாதிரி வச்சு தன்னுடைய தோளில் வந்து சுமந்துக்கிட்டு போனார் இடும்பன். அந்த தோளில் அந்த இரண்டு மலைகளை வைத்து அவர் பிரார்த்தனையை வந்து முருகனுக்கு நிறைவேற்றியதை தான் நாம் என்ன பண்ணுறோன்னா காவடியாக எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இடும்பன் அப்படிங்கிறவர் வந்து முருகனுக்கு பிரார்த்தனை செய்த அந்த காவடியை வந்து நாம் பால் காவடி, அதே மாதிரி பன்னீர் காவடி, பூ காவடி, இப்படி நிறைய காவடி, சர்ப்ப காவடி கூட எடுப்பாங்க. ஆனால் அதற்கு முறையாக நம்ம வந்து விரதங்கள் இருக்கணும். ஸோ இந்த தைப்பூசத்திற்கான விரதத்தை எப்பொழுது எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 48 நாட்கள் முன்னதாக இந்த விரதத்தை ஆரம்பித்து 48வது நாள் இந்த பூசத்தன்று நாம் விரதத்தை முருகனை வணங்கி இப்போ இந்த பூஜையை வந்து நம்ம நிறைவு செய்ய வேண்டும். அதுவும் காவடி எடுக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பிரார்த்தனைகளை வந்து செய்யணும். ஸோ காவடி எடுக்கிறதுங்கிறது இந்த அயனங்களில் தான் எடுப்பாங்க. ஒன்று உத்தராயணத்தில் எடுப்பாங்க, அடுத்தது ஆடி மாதம். ஆடியில் தையில் வந்து பூச நட்சத்திரம் எவ்வளோ விசேஷமோ, ஆடி மாதத்தில் கிருத்திகா நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆடி கிருத்திகையில் தான் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, இது எல்லாமே இந்த பிரார்த்தனைகளை ஆடி மாதமும் செய்வாங்க. தை மாதத்தில் இந்த பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுக்கு குழந்தை வரம் வேண்டி எடுப்பாங்க. அதே மாதிரி சத்ருக்கள் நமக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் நம்ம வெல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி காவடிகள் வேண்டிட்டு வந்து எடுப்பாங்க. ஸோ இதில் நிறைய காவடிகள் இருக்குது. இதில் எப்படியோ நம்ம வந்து வேண்டுதலை வைத்து எடுப்போம். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தைகள் அவங்க வந்து ஒரு 5 வயசோ 7 வயசோ 11 வயசோ இவங்க எல்லாருமே காவடி எடுக்கிறத பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஒரு 12 வயதிற்குள் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் கண்டிப்பாக காவடி எடுக்கலாம். அவங்கெல்லாம் 3 நாள் விரதம் இருந்தாலே போதுமானது தான். ஸோ இந்த காவடி எடுக்கிறதுனால அவங்களுக்கு என்னென்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். பின்னாடி நமக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அந்த ஆண் குழந்தைகளுக்கு வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் ஆண் குழந்தைகள் தைப்பூசத்தில் வந்து விரதம் இருந்து காவடி எடுக்கிறது ரொம்ப நல்லது. பூச நட்சத்திரத்திற்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு எப்படி அது விசேஷமாக இருக்கோ அதே போல் பெருமாளுக்கும் விசேஷமானது தான். நம்ம தைப்பூசத்தில் எப்படி முருகப்பெருமானுக்கு ஒரு விசேஷமோ அதே போல் வைணவ திருத்தலங்களில் 15வது திவ்ய தேசமாக 108 திவ்ய தேசங்களில் 15வது திவ்ய தேசமாக திருச்சேரையில் இருக்கக்கூடிய சாரநாத பெருமாள். இங்கே வந்து பெருமாளுக்கு தைப்பூசம் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும். தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இங்கே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா இந்த சாரக்ஷேத்திரம்னு சொல்லுவாங்க இதை. எப்படி பிரம்மா வந்து அடுத்தது உலகம் அழிஞ்சிடுத்து உலகத்தை சிருஷ்டி பண்ணணும் அப்படிங்கும் பொழுது நிறைய இடங்கள்ல அவர் வந்து மண்ணு பிடிக்கிறார். எங்கேயுமே மண்ணு பிடிக்க முடியல. அப்போ அவர் மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்கும் பொழுது, நான் வேதங்களை எல்லாம் பாதுகாக்கணும், நான் எப்படி மண் குடம் பிடிக்கணுமே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கும் பொழுது இந்த க்ஷேத்திரத்தை சொல்கிறார் பெருமாள். சாரா க்ஷேத்திரத்தில் போயிட்டு காவேரி நதி கரையில் நீ வந்து மண்ணு பிடி அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பிரம்மா வரார். அதனால் இந்த புஷ்கரணி பேரும் சார தீர்த்தம் அப்படின்னு பேர். சாரங்கன் அப்படின்னாலே அம்பும் வில்லும் வச்சிருக்கக்கூடியவர் தான். ஸோ இங்கே சாரநாத பெருமாள் வந்து பெரிய அம்பும் வில்லும் வச்சுருப்பார். இந்த தைப்பூசத்தில் உற்சவம் நடக்கிறது இல்லையா, அப்போ மட்டும்தான் அவருடைய திருவடி சேவை நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா அதற்கு முன்னாடி 5 தாயாரும் அங்கே இருப்பாள். இந்த பெருமாளுக்கு மட்டும்தான் 5 தாயார். ஸோ சாரநாயகி இங்கே வந்து ரொம்ப அழகான மகாலட்சுமி தாயாரை நம்ம பார்க்கலாம். அவள் படித்தாண்டா பத்தினியாக, அவள் தனிக்கோயில் தாயாராக இருக்கிறாள். இங்கே ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோட சாரநாயகி தாயாரும் மற்றும் மெயினாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா காவேரி தாயார். இந்த தைப்பூசம் என்ன விசேஷங்கும் பொழுது அந்த காவேரி கரையில் தாயார் வந்து பெருமாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறா. எனக்கு வந்து கங்கைக்கு ஒரு நிகரான ஒரு இது வந்து எனக்கு வேணும், ஏன்னா கங்கை தான் ரொம்ப புனிதமான நதி, பாபங்களை தீர்ப்பவள் அப்படிங்கிற பேர். காவேரிக்கும் அந்த பெருமை வேணும் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுகிட்ட பிரார்த்தனை பண்ணி மகாவிஷ்ணு வந்து இந்த தைப்பூசத்தன்னைக்கு ஒரு குழந்தை ரூபத்தில் காவேரி தாயாருக்கு பிரத்யக்ஷம். அதனால் இந்த க்ஷேத்திரத்தில் இந்த திருச்சேரையில் வந்து சாரநாத பெருமாள் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி தாயார் மடியில் வந்து ஒரு சின்ன குழந்தையாக பெருமாள் அவதாரம் பண்ணுறார். அதனால் காவேரி தாயாருக்கு அன்றைய நாள் இந்த தைப்பூச திருவிழா வந்து திருச்சேரையில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. இப்போது நம்ம எப்படி முருகன் கோவில்களில் எல்லாம் ஒரு பெரிய வைபவமாக தைப்பூசம் இருக்கோ, திருச்சேரையில் சாரநாத பெருமாளுக்கும் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப ரொம்ப ஒரு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடியதாக இருக்கும். 10 நாள் பிரம்மோற்சவம் இங்கே வந்து நடைபெறுகிறது. ஸோ பௌர்ணமி இந்த தைப்பூசத்தில் காவேரி தாயாருக்கு பெருமாள் வந்து காட்சி கொடுக்கும் பொழுது நம்மளும் அங்கே போனால், அதாவது இந்த சாரநாத பெருமாளை நம்ம வந்து போய் வணங்கினாலே நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சாரநாயகி தாயாரை நம்ம வந்து வணங்கிட்டோம்னா நம்ம பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். கண்டிப்பாக திருமணம் வேண்டுபவர்கள் திருமணத்துக்காக பிரார்த்தனைகளை அந்த கோவிலில் வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த கோவிலில் வந்து ரொம்ப இங்கே நடக்கக்கூடிய உற்சவங்கள் எல்லாமே வந்து பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமானது. ஆழ்வார்களால் பாடப்பெற்ற ஸ்தலம். ஸோ தைப்பூசத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் வணங்கி சாரநாத பெருமாளையும் மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி நம்ம பாபங்கள் தீரணும் அப்படிங்கிறத வேண்டிக்கலாம். முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக அபிஷேகத்திற்கு அன்றைய நாளில் ஒரு அரை லிட்டர் பாலாவது நம்ம வந்து தைப்பூசத்தில் கொடுத்தால் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும் ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள் பாவங்கள் எல்லாமே தீரும், நம்ம வம்சங்கள் நன்றாக வளரும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சி சுபகிரகம் பகுதியில் தைப்பூச திருவிழாவினுடைய முக்கியத்துவங்களையும் இன்றைய நாளில் என்னென்ன தெய்வங்களை வணங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.